குடியரசுத் தலைவர் தேர்தல் எப்படி நடக்கும், மற்ற தேர்தல்களுக்கும் இந்த தேர்தலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் சலீம்.
ஜனாதிபதி தேர்தலில் மக்களாகிய நாம் ஓட்டு போட முடியாது. மாறாக நாம் தேர்ந்தெடுத்த நம்முடைய பிரதிநிதிகளான எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். நாம ஓட்டு போடுறதுக்கும் அவங்க ஓட்டு போடுறதுக்கும் என்னதான் வித்தியாசம்? நாம ஓட்டு போடுறது அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் கொண்டு போய் ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் ஓட்டு போட்டு விட்டு வந்து விடுவோம். எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் போடுற ஓட்டுக்கள் வாக்கு எந்திரத்தில் போட மாட்டார்கள், வாக்குச்சீட்டில் ஓட்டு போடுவார்கள். டிக்கடிப்பதோ இன்டு மார்க் போடுறதோ சொந்த பேனாவில் குறிக்கிறதோ இதெல்லாம் கூடாது, செல்லாத ஓட்டாகிவிடும். மாறாக வரிசைப்படுத்த வேண்டும். வேட்பாளர்களுடைய பெயர்கள் இருக்கும், யாரெல்லாம் போட்டி போடுறாங்க ஜனாதிபதி தேர்தலில் அந்த துண்டு சீட்டில் 1 2 3 என்று வரிசைப்படுத்த வேண்டும். அப்படின்னா முதலாவதான எனக்கு இவர் தாங்க ஜனாதிபதி ஆகணும், இவர் இல்லை என்ற பட்சத்தில் இவர் இரண்டாவதா ஜனாதிபதி ஆகலாம், இவரும் இல்லை என்ற பட்சத்தில் இவரை ஜனாதிபதியாவது ஆக்கிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி 1 2 3 என வரிசைப்படுத்த வேண்டும். இரண்டே இரண்டு வேட்பாளர்கள் மட்டும் களத்தில் இருக்கும் காரணத்தினால் வேண்டப்பட்ட வேட்பாளருக்கு பக்கத்தில் 1 அப்படின்னு சொல்லி குறிச்சா போதும், அடுத்தவர் 2 என்று அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள். இது ஒன்று. மக்களாகிய நாம் போடும் ஓட்டிற்கு புள்ளிகள் மதிப்பு ஒன்னே ஒன்று தான். ஆனால் எம்எல்ஏக்களுடைய ஒரு ஓட்டின் மதிப்பு அம்மாநிலத்தின் மக்கள் தொகையை பொறுத்து அமையும். உத்தரப்பிரதேசத்தில் அதிக மக்கள் வசிக்கிறாங்க, அங்கே ஒரு எம்எல்ஏக்கு மதிப்பு 208 புள்ளிகள். சிக்கிம்ல குறைவான மக்கள் வசிக்கிறாங்க, அங்கே ஒரு எம்எல்ஏக்கு மதிப்பு 7 புள்ளிகள். தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு எம்எல்ஏவுடைய ஓட்டுக்கு மதிப்பு 176 புள்ளிகள். இதே போல ராஜ்யசபா லோக்சபா எம்பிகளுக்கு பேதம் கிடையாது, அவர்கள் ஒரு எம்பிக்கு மதிப்பு 708 புள்ளிகள். ஆக ஒரு எம்எல்ஏக்கள் ஓட்டின் மதிப்பை காட்டிலும் ராஜ்யசபாவோ அல்லது லோக்சபாவின் எம்பிக்களின் ஓட்டுக்கு மதிப்பு அதிகம். மொத்தம் எத்தனை புள்ளிகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுமார் 11 லட்சம். 5.5 லட்சம் புள்ளிகளை யார் வென்றெடுக்கிறார்களோ அவர்கள் அடுத்த ஜனாதிபதியாக ஆகலாம். டெல்லியிலிருந்து Thanthi செய்திகளுக்காக கேமரா பர்சன் பிரதீப் சௌஹானுடன் சலீம்.